நம்முடைய இயக்கத்தை சேர்ந்த ரெண்டு பேர் பேசும்போது என்ன பேசிப்பாங்க?
நீ ஓத்தாளுக்கு ஒரிஜினலா பிறந்திருந்தா அந்த 5 லட்சம் வாங்கி கொடுத்துட்டு பேசுறா.
நம்முடைய இயக்கத்தை சேர்ந்த ரெண்டு பேர் பேசும்போது என்ன பேசிப்பாங்க?
திமுக இதுதான்டா வரலாறு, பைத்தியக்கார பயில உள்ள
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
என்னப்பா ரெடியா?
முதலமைச்சருக்கு ஆங்கிலம் தெரியாது.
எது?
பாக்ஸ்கான்காரங்களுக்கு தமிழ் தெரியாது.
இந்த மாதிரி தான் இருக்கு.
பேசியாச்சா? அந்த பிள்ளைக்கு தமிழ் தெரியாது.
அந்த ரூம்ல உட்கார்ந்து என்ன பேசுறான்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது.
Consideration, whatever may be the declaration.
Okay, okay, போதும்.
No Russian language, sir. The Koslavski, the Vaslavski, Slaslavski, the
Foxconn வந்தாங்க, ஒரு போட்டோவை போட்டு 15,000 கோடி 14,000 வேலை வாய்ப்பு அப்படி இப்படின்னு அடிச்சு விட்டார்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
பாக்ஸ்கான்காரன் அவன் பல பிரச்சனை அவனுக்கு இருக்கு. ஏன்னா ஆந்திரால இருந்து போன் பண்ணுவாங்க, மகாராஷ்டிரால இருந்து கூப்பிடுவாங்க, ஒரிசால இருந்து கூப்பிடுவாங்க.
பகல்ல ஈ தொல்லை, நைட்ல கொசு தொல்லை.
பாக்ஸ்கான் நிறுவனம் இன்று உண்மையை பேசிய பிறகு தமிழக அரசுக்கு பிரச்சனை.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இத தமிழக அரசுக்கு என்னுடைய அறிவுரை என்னன்னா, தமிழ்நாட்டுல இன்னைக்கு டீ கடை ஆரம்பிச்சா கூட திராவிட மாடல்னு போர்டு வைக்கிறீங்க.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
அங்க பாத்தீங்கன்னா ஆந்திர பிரதேசல அண்ணன் சந்திரபாபு நாயுடு $15 பில்லியன்
தெரியும், சூது நானும் எங்களுக்கும் தெரியும்.
$15 பில்லியன் விசாகப்பட்டினத்துல கூகுளை கொண்டு வந்து ஏஐ டேட்டா சென்டர் சத்தமே இல்லாம இறக்கிட்டார்.
ஏய், அதே மீச்சல தீய வைக்க அதே எடுக்கிற வையா உள்ள.
15 பில்லியன் எங்க? ஏன்னா ரெண்டு சோப் டப்பா தயாரிக்கிறது எங்க? அதனால அண்ணன் டிஆர்பி ராஜா அவர்கள் நல்லா முதலமைச்சர் ஏமாத்துறாரு.
நக்கு செத்த பையல.
ரெண்டு பேர் வந்தா போதும், புடிச்சு கொண்டு வந்து கோட்டை மாட்டி போட்டோ எடுத்து போடுற போஸ்டர் அப்படின்னு.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்கள் இரண்டாவது முறை ஜனாதிபதியாக வருவதை வேண்டுமென்றே தடுத்தவர் கலைஞர் தான்.
என்ன என்ன தேடுறாங்க?
உதயநிதி எப்ப வந்தாரு, என்ன பண்ணா உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதை ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்தை வச்சு பண்ணிடாங்க.
இவர் யாரு? திரு கருணாநிதி பேரன், திரு ஸ்டாலினுடைய மகன். வேற என்ன உழைப்பு இருக்குது? இவரு பேசுறாரு நம்மள பால்தாயெல்லாம் பேசுது.
ஆக சிந்திக்க வேண்டும்.
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
இதே கரூர்ல 41 பேர் இன்றைக்கு விலை மதிக்க முடியாத உயிர் இழந்துட்டோம்.
ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி யாரு? இதுக்கு யார் பொறுப்பு? ஆளுகின்ற முதலமைச்சர், ஆளுகின்ற துணை முதலமைச்சர் தான் பொறுப்பு.
புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன்?
பவன் கல்யாணுக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன தொடர்பு இருக்குது? எந்த நாட்டுக்கு முருக பக்தர் அவர்?
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
சேகர் பாபு முதல்ல யாரு? ஒச்சாரு ஒச்சாரு சேகர் பாபு காரு ஒச்சாரு தானே. சரி, அவரை விட்டுருங்க. அவர் வச்சிருக்கக்கூடிய தலைவரோட பூர்வீகம் எங்க? சேகர் பாபு அவரோட பூர்வீகம் என்ன?
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
கலைஞர் ஐயாவோட பூர்வீகம் என்ன?
அதான் சார், மணிப்பூருக்கு போயிருக்கணும்ல. இப்படி ஒரு குழு ஹேமமாலினி மேடம் அவங்க தலைமையில இங்க அனுப்புன மாதிரி அங்க போயிருக்கலாம்.
கள்ளக்குறிச்சிக்கு சிஎம் போயிருக்கணுங்கிற மாதிரியே மணிப்பூருக்கு பிஎம் போயிருக்கணும்.
யோ பேசு, பேசியா பேசுடா.
இல்ல சார், நம்ம பதிலுக்கு பதில் பேச வேண்டாம் சார்.
உங்கள் சௌரியத்துக்கு நான் பேச முடியாதுங்க.
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு. என்னடா
ஏன் பதில நீங்க தீர்மானிப்பீங்களா? பாண்டே பெட்டின் பொருள மாதேஷ் வந்து தனியா பேசிக்கிட்டு
இல்ல, சிஎம் உறிஞ்சி அரசியல்
பதிலுக்கு பதில் பேசலாம். நீங்க எப்படி சொல்லுவீங்க? என்னுடைய பதில் நீங்க தீர்மானிப்பீங்களா? எதுக்கு என்கிட்ட பேட்டி கேக்குறீங்க?
நான் உங்க கருத்து,
நீங்க தனியா அப்புறம் ஏன் கருத்து சொன்னா பதிலுக்கு பதில் பேசுறீங்க. நீங்க வச்சாளா?
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தான்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
உங்கள்ட்ட சம்பளம் வாங்குறேன்.
அங்க என்னவோ அது
ஏன் சௌரியங்க? நான் பதில் கேள்வி எழுப்பேன், பதிலுக்கு பதில் சொல்லுவேன், பதில் சொல்லாம இருப்பேன்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
பதிலடி கொடுப்பேன், பதில கடந்து போவேன்.
உங்க கருத்தை தான் நான் பதிவு.
நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க எல்லாம் மைக்கு நிட்டு போய் பேசணுமா?
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ரொம்ப முக்கியம் இல்ல சார்.
நான் ரொம்ப முக்கியம் சொல்றேன். கள்ளக்குறிச்சி கம்மியா? 66 உயிர் போனது பரவாயில்லையா?
இவனுக்கு நாய் எவ்வளவோ தேவல இருக்கு.
போறோம்.
அதத்தான் நான் சொல்றேன். கள்ளக்குறிச்சிக்கு முதல்வர் எப்படி போகலையோ அதே போல மணிப்பூருக்கு பிரதமர் போகணும். வேற உங்களுக்கு கேள்வி?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
அதே தான் சொல்றேன். நான் இல்லன்னு சொல்லி மணிப்பூருக்கு பிரதமர் போக மாட்டாருன்னு சொன்னேனா, போயிருக்க கூடாதுன்னு சொன்னேனா, போக வேண்டாம்னு சொன்னேனா?
நம்ம
உங்களுக்கு ஏன் திமுக உதாரணமோ திருமாவளவன் உதாரணம் சொன்னா உங்களுக்கு ஏன் பயம் வருது?
எனக்கு பயம் இல்ல சார்.
அப்புறம் ஏன் பதறீங்க?
ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
மக்களுடைய கேள்வியை நான் வைக்கிறேன்.
என்னுடைய பதில நான் சொல்றேன்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
நீங்க மக்கள் பிரதிநிதி பாஸ், உங்களுக்கு வந்து கோடிக்கணக்கான வாசல் உங்க பின்னாடி நிக்கிறாங்க.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
நான் ஓரமா உட்கார்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கேன். நான் என்னுடைய பதில சொல்றேன்.
உங்க கருத்து தான் கொஞ்சம் இது.
என்னை தானே கேக்குறீங்க, நான் தான் சொல்றேன்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
நான் சொல்றேன், சிஎம் எப்படி போகலையோ அதே மாதிரி பிஎம் போகல.
பூசிட்டாங்களா? பூசிட்டானுங்க.
திருமாவளவன் எப்படி அரசியல் பண்றாரோ அதே மாதிரி பிஜேபி பண்ணும்.
Welcome to great Kirikalan magic show.
DMK ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனை புது தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டிருக்கிறது? என்ன காரணம்?
எத்தனை?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது,
என்ன காரணம்?
எத்தனை
இத்தனை தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டிருக்கிறது?
எத்தனை?
சின்ன
ஏயா இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க வந்திருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன்.
எக்ஸாம்பிள் கொஞ்சம் இருங்க சார்.
எத்தனை நம்பர் சொல்லுங்க.
அவசரப்படாதீங்க, கொஞ்சம் இருங்க.
இல்ல நம்பர் சொல்லுங்க. எத்தனை தொழிற்சாலைகள்
பொறுமையா இருங்க sir.
I am speaking, no cross speaking. Sit down please.
இங்க 27ஆம் தேதி நடந்த நிகழ்வுக்கு அவங்க கொடுத்த வந்து பந்தோபஸ்து வந்து 500 காவல் அதிகாரிகள்.
ஏன் என்ன சொன்ன?
பாதுகாப்பு பணிக்காக அதிகாரிகள் மொத்தம் 606 பேர் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
இதுல எதுல உண்மை?
நான் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தயாரித்த படத்துல நடிச்சிருக்கேன். அந்த பணம் வாங்கியிருக்கேன். ஆனா எனக்கு வந்த பணம் சரியான பணமான்னு பார்த்துட்டு தான் வாங்கியிருக்கேன்.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
அதுக்கு வரியும் கட்டியிருக்கேன். அதனால அடடா அவர் கூட பணம் பண்ணிட்டாரு, இவர் நேர்மையானவர் இல்லைன்னு சொன்னா அதை நான் எப்படி ஒத்துக்க முடியும்?
ஏசப்பா கோட்டான கோட்டி நன்றி ஏசப்பா, கோட்டான கோட்டி.
அவர் நேர்மையானவர் இல்லைங்கிறது தான் என்னுடைய வாதம். அவர் நேர்மையானவர் இல்லைங்கிறது தான் என்னுடைய வாதம்.
என்னடி இது?
தத்திகள்லாம் வச்சுக்கிட்டு சும்மா வாரிசுக்காக நீங்க கட்சி நடத்த பார்த்தீங்கன்னா ஏதோ திறமைசாலிகள் உள்ள கட்சி உங்களை உதச்சிட்டு போயிடும்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.